இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஓல்டு ஆக்டிவா, நம்மக்கிட்ட ஃபுல் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. வண்டியில் எலக்ட்ரிக்கல் எதுவுமே ஒர்க் ஆகலை, கிக்கரில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஃபுல்லாக பிரித்தாச்சுங்க. ஒயரிங் கிட்டெல்லாம் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணுன்ட்டு. செம்ம டஸ்ட்டாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக இதாக தான் இருக்குது. மக்கேடெல்லாம் இத்து போய் கிடக்கு. ஏதோ ரொம்ப நாளாக அப்படியே போட்டு வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, அப்படியே கிடக்குங்க. ஆனால் அதில் என்ன ஒரே ஒரு இதுனா, அங்கே பாருங்கள், தலைவர் உள்ளே வந்து வண்டியை வாடகைக்கு விட்டார் போல் இருக்குது. உள்ளே இந்த சந்தில் பாருங்கள், தெரிகிறாருங்களா? எலி உள்ளே வந்து ஆஹா அழகாக உள்ளே போய் குடியேறிட்டார். அங்கே வரும் ஜம்முன்னு செட்டில் ஆயிருக்கார் உள்ளே. இவர் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டாரு. ஒயரை பூரா கட் பண்ணி தள்ளிட்டாரு. பின்னாடி வர்ற மெயின் காயிலேருந்து போகிற ஒயரே கட் ஆகிருக்கு போல் இருக்குங்க. அப்படியே கொறிச்சு கொறிச்சு வச்சுருக்குது. அது தொட்டுட்டு நிற்கிது, மீதி கட்டாயிருக்கு. பின்னாடி வர்ற இண்டிகேட்டர் லைட்டு இதெல்லாமே ஃபுல்லாக கட் ஆயிருச்சு. தலைவர் ஜம்முன்னு உள்ள செட்டில் ஆயிருக்காரு. ஆனால் ரொம்ப நாளாக எடுக்கலைன்னா இது ஒரு ப்ராப்ளங்க. இப்போ ஒயரிங் கிட்டே ஃபுல்லாக மாற்றணும்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக ஜாயிண்ட் அடித்து ஓகே ஆகிடுச்சுன்னா ஓகே.